ஐங்குறுநூறு பாடல் குறிப்பு. 18. தொண்டிப் பத்து. துறைமுகம் தொண்டி பற்றி இதில் உள்ள 10 பாடல்களும் பேசுகின்றன. ஐங்குறுநூறு பாடல் 171. திரையுமிழ் இன்னிசை அலைகி அயலது. முழவுமிழ் இன்னிசை மருகுதொறு இசைக்கும். தொண்டி அன்ன பணைத்தோள். ஒள்தொடி அரிவைதென் நெஞ்சு கொண் டோளே. 171. தொண்டி போல் இனிக்கும் தோளைக் கொண்டவள் என் நெஞ்சைக் கொண்டவள். கடலில் அலை இசையும் தெருவில் முழவின் இசையும் கேட்கும் ஊர் தொண்டி. ஐங்குறுநூறு பாடல் 172. ஒள்தொடி அரிவை கொண்டனள் நெஞ்சு. வண்டிமிர் பனித்துறை தொண்டி ஆங்கண். உறவு கடல்வலித் திரையென். இரவி நாணும் துயிலறி யேனே. 172. தொண்டடி பணித்துறையில் அரிவை என் நெஞ்சைக் கொண்டாள். கடலைப் போல இரவும் பகலும் உறங்காமல் இருக்கிறேன். ஐங்குறுநூறு பாடல் 173. இரவி நாணும் இந்துயில் அறியாது. அரவுறு துயரம் எய்துப தொண்டித். தண்ணறு நெய்தல் நாறும். பின்னிருங் கூந்தல் அணங்கு றோரே. 173. பின்னிய கூந்தலில் தொண்டியில் பூத்த நெய்தல் மலரைச் சூடிக் கொண்டிருக்கும் அவள் அழகில் மயங்கி வருந்துபவர் இரவிலும் கூடப் பாம்பு பாய வருவது போல் தூங்காமல் இருப்பர். ஐங்குறுநூறு பாடல் 174. அணங்குடைப் பனித்துறைத் தொண்டி என். மணங்கமர் பொழிற்குறி நல்கினள் நுணங்கு இழை. பூங்கரி பரந்த உண்கண். அம்கலில் மேனி அசைஇய எமக்கே. 174. தெய்வம் வாழும் தொண்டி நகரப் பணித்துறைக்கு வருமாறு எனக்கு அவள் குறியிடம் தந்தாள். அவள் பொங்கும் அழகு பரந்து கிடக்கும் கண்ணை உடையவள். ஐங்குறுநூறு பாடல் 175. எமக்கு நயந் தருளினை யாயின் பணைத்தோள். நல்நுதல் அரிவையொடு மென்மெல இயலி. வந்திசின் வாழியா மடந்தை. தொண்டி என்னநின் பண்புள கொண்டே. 175. தோழி பெண்ணே, என் மீது உனக்கு அருள் இருந்தால் தொண்டி நகரம் போன்ற பண்பு நலம் கொண்ட உன் தோழி பணைத்தோள் மடந்தையை மெல்ல மெல்ல அழைத்துக் கொண்டு வருக.
ஐங்குறுநூறு பாடல் 176. பண்பும் பாயலும் கொண்டனள் தொண்டித். தண்கமழ் புதுமலர் நாரும் உண்டொடி. அயதுஅமைந்து அகன்ற அல்குல். கொய்தளிர் மேனி கூறுமதி தவறே. 176. பண்போடு படுக்க இடம் தந்தாள். அவள் புதுமணம் கமழும் தளிர் போன்ற மேனி உடையவள். மென்மையான அல்குல் உடையவள். அவள் எனக்குத் தந்ததில் என்ன தவறு இருக்கிறது? ஐங்குறுநூறு பாடல் 177. தவறிலர் ஆயினும் பணிப்ப மன்று. இவருதிரை திளைக்கும் இடுமணல் நெடுங்கொட்டு. முண்டக நறுமலர் கமழும். தொண்டி அன்னோள் தோள்வுற்றோரே. 177. கடல்லை மோதும் மணல்மேட்டில் மணக்கும் முண்டக மரத்தடியில் தொண்டி போன்ற அவள் தந்த தோளைத் தழுவியவர் தவறு இல்லாதவர் என்றாலும் நடுங்குவர் அன்றோ? ஐங்குறுநூறு பாடல் 178. தோளும் கூந்தலும் பலபா ராட்டி. வாழ்தல் ஒல்லுமோ மற்றே செங்கோல். குட்டுவன் தொண்டி என். என்கண்டும் நயந்துநீ நல்காகக் காலே. 178. செங்கோல் ஆட்சி நடத்தும் அரசன் குட்டுவனின் தொண்டி போன்றவள் நான். அவர் என்னைக் காணுமாறு நீ கொடுக்காவிட்டால் அவர் என் தோளையும் கூந்தலையும் பாராட்டும்படி நான் வாழ முடியுமா? ஐங்குறுநூறு பாடல் 179. நல்குமதி வாழியோ நளிநீர் சேர்ப்பு. அயவன் தாக்கத் துரைஇரா பிறழும். இன்னொலி தொண்டி அற்றே. நின்னது இல்லா இவள்சிறு நுதவே. 179. சேர்ப்பு நிலத் தலைவனே நீ இவளுக்கு உன்னைத் தா. நண்டு தாக்கியதால் இறா மீன் பிறழும் தொண்டியில் இவளுக்கு உன்னைத் தவிர யாரும் உறவுக்காரர் இல்லை. ஐங்குறுநூறு பாடல் 180. சிறுநனை வரைந்தனை கொண்மோ பெருநீர். வலைவர் தந்த கொழுமீன் வல்சிப். பறைவபு முதுகுருகு இருக்கும். துறைகெழு தொண்டி அன்ன இவள் நலனே. 180. கடலில் வலை போட்டுப் பிடித்துக் கொண்டு வந்த மீனை சிறகு கெட்டுப்போன நாரை இரையாக்கிக் கொள்ளும் தொண்டி போன்றது இவள் பெண்மை நலம். இவளைத் திருமணம் செய்து அழைத்துச் செல்க.